விண்வெளியில் 60 நாட்களை கடந்திருக்கும் சுனிதா வில்லியம்ஸுக்கு பல்வேறு ஆபத்துகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் பரிசோதனை முயற்சியாக கடந்த ஜூன் 5ஆம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அட்லஸ் 5 ராக்கெட் மூலம் கேப் கெனாவரல் ஏவுதளத்திலிருந்து விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இந்நிலையில்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஸ்டார்லைனர் விண்கலம் நெருங்கும் போது விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. இருந்த போதிலும் ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்திரமாக அடைந்தது. 10 நாட்கள் மட்டுமே திட்டமிடப்பட்ட விண்வெளி பயணத்தின்படி பார்த்தால் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கடந்த ஜூன் 14ஆம் தேதியே பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் விண்கலத்தை உந்தி தள்ளும் இன்ஜினில் கோளாறு மற்றும் எரிவாயு கசிவு காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்புவது தாமதமாகி வருகிறது. இப்போது விண்வெளியில் இவர்கள் 60 நாட்களை தாண்டி உள்ளனர். பொதுவாகவே விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லாததால் இயல்பாகவே உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். புவியீர்ப்பு விசை இல்லாததன் காரணமாக உடலின் தசை மற்றும் எலும்புகள் விரைவில் தனது வலுவை இழந்து ஆஸ்டியோபோரோசிஸ் நிலை உருவாகிறது. இதை தவிர விண்வெளியில் இருக்கும்போது உடலின் திரவங்கள் எதிர் திசையில் நகர்கிறது. இதனால் முகவீக்கம் மற்றும் கால்களில் திரவ அளவு குறைகிறது. இந்த மாற்றங்கள் இருதய செயல்பாட்டை சீர்குலைத்து இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. விண்வெளிக்கு செல்லும் வீரர்கள் முறையான பயிற்சிகளுக்கு பிறகே அனுப்பி வைக்கப்படுகின்றனர். அதற்கு ஏற்றபடி உடற்பயிற்சிகள் செய்தாலும் எலும்பில் ஏற்படும் இந்த பிரச்சனை எலும்பு முறிவுக்கே வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. அதே போல உடலில் நீர் இழப்பு ஏற்பட்டு பூமிக்கு திரும்புகையில் இரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மேலும் புவியீர்ப்பு விசை இல்லாததால் சிறுநீரகத்தில் கால்சியம் அளவு அதிகரித்து சிறுநீரக கற்கள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. குடலில் உள்ள நுண்ணுயிர்களில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேலும் சிக்கலாக்குகின்றன. இதை தவிர விண்வெளியில் கதிர்வீச்சு அதிகமாக இருப்பதால் DNA சிதைவு மற்றும் புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கின்றன. விண்வெளியில் அதிக நாட்கள் தங்குவதால் ஏற்படும் விளைவுகளை ஆய்வாளர்கள் அடுக்கியிருக்கும் நிலையில் சுனிதாவும் வில்மோரும் பத்திரமாகவும் விரைவாகவும் பூமி திரும்ப வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமாக உள்ளது.